இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். உலகிலேயே பலவிதமான நவீன தொழில்நுட்பங்களுடன் மிகவும் பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்ட ஆடம்பர கப்பலான டைட்டானிக் கப்பல் போய்க் கொண்டிருக்கும் போது அந்த கப்பலில் இருந்த ஒரு பெண் கப்பலின் கேப்டனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாள். ஐயா, இவ்வளவு கோடி கோடியாக செலவு செய்து இத்தனை பிரம்மாண்டமாய் கப்பலை கட்டியிருக்கிறார்கள். ஆனால் மீட்பு படகுகளோ மிக குறைவாகவே வைத்துள்ளீர்கள், ஏன் என்று கேட்டாள். கப்பலின் கேப்டன் சொன்னார், ஆண்டவனே நினைத்தாலும் இந்த கப்பலை ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இந்த கப்பலுக்கு மீட்பு படகுகளை தேவையில்லை என்று கூறினார். ஆனால் சில மணி நேரங்கள் தான் கடந்திருக்கும். அந்த பிரம்மாண்டமான கப்பல் சாதாரண பனிப்பாறையில் மோதி நிலை குலைந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உயிரை இழந்து போனார்கள். ஆம், என கருமையானவர்களே, இந்த உலகத்திற்கும் ஒரு முடிவு நெருங்கிவிட்டது. ஒரு நியாய தீர்ப்பு நிச்சயம் உண்டு. அந்த கப்பல் விபத்தில் முதல் வகுப்பில் இருந்த மிக மிக வசதி படைத்த கோடீஸ்வரர்கள் மீட்பு படகினால் பாதுகாக்கப்பட்டது போல இந்த உலகில் பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் இயேசுவினால் பாதுகாக்கப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். இந்த உலகத்தில் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் குடிவெறியிலும் அசுத்தத்திலும் வாழ்பவர்கள் அந்த கப்பலில் இருந்த அநேகர் கடலில் மூழ்கி அழிந்து போனது போல அக்கினி கடலில் அழிந்து போவார்கள். 2 பேதுரு 3:7 சொல்லப்பட்டபடி இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துக்கு முடிவு உண்டாக போகிறது. இவ்வுலகம் அழிய போகிறது என்றால் அநேகர் ஆச்சரியப்படுகிறார்கள். காரணம், இவ்வளவு பிரம்மாண்டமான உலகம் அழியுமா? கோடி கோடியாய் செலவு செய்து கட்டிய வானளாவ உயர்ந்த கட்டிடங்கள் நிறைந்துள்ளன. மனிதன் தன்னுடைய ஞானத்தினால் எதையுமே சாதித்து விடலாம். தன்னுடைய ஞானத்தினால் வருங்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை கணித்து அவைகளை தடுத்து நிறுத்திவிடலாம் என்பது மனிதனுடைய நம்பிக்கை.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 24:37 நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று. அவ்வளவு பெரிய அழிவின் மத்தியிலும் நோவாவின் குடும்பம் பேழையில் காக்கப்பட்டது போல நாமும் காக்கப்பட வேண்டும். இன்றைய நாட்களில் அந்த பேழையாகவும் கன்மலையாகவும் இயேசு இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்கேற்ற ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு இரண்டாம் மரணமில்லை. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே அப்பா தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே எல்லா ஜனங்களும் மனம் திரும்பும்படியாக ஒரு பெரிய கிருபையை எங்கள் ஜனங்களுக்கு என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கக்கூடிய கர்த்தாவே ஸ்தோத்திர ஆயத்தத்தை ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்கள் நாட்களிலே அப்பா பரிசுத்தத்தோடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.